தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கேடுகெட்ட இந்த திராவிடியா மாடல் ஆட்சியில ஒரு முதலமைச்சர் இருக்காரு, ஒரு துணை முதலமைச்சர் இருக்காரு. எதுக்கு ரெண்டு பேர் அப்பா மகன் ரெண்டு பேர் இருக்கீங்கல்லாங்க, ஒருத்தருக்கு போய் அதுல ஒரு மாலை போடுறது உங்களுக்கு துப்பு இல்லை, அவ்வளவுதானே? இவ்வளவு கேவலமான ஒரு வன்மத்தை கக்குவீங்களாங்க? பிராமணன்னா நீங்க வந்து இதெல்லாம் பண்ண மாட்டீங்க, இந்துக்காரன்னா இதெல்லாம் பண்ண மாட்டீங்க. ஏங்க இதெல்லாம்? வெளிநாட்டுல எவனுக்கோ பிறந்தவன் எங்க இருந்து வந்து மதமாத்த வந்த கும்பலுக்கெல்லாம் நீங்க வந்து மாலை போட போறீங்க. இவங்களுடைய தொடக்கம் எங்க இருந்து வந்துச்சுன்னா வெள்ளைக்காரனு காலை கழுவி நக்கி குடிச்ச உங்களுடைய வாரிசாக இவங்க இருக்காங்க. சுதந்திரம் வேண்டாம்னு சொன்னவங்களுடைய வாரிசாக இவங்க இருக்காங்க. கண்ட கண்டவங்க எல்லாம் அரசியலுக்கு வந்து அரசியலை சாக்கடையா மாத்தி கொள்ளையடிச்சு இப்பதான் அது சாக்கடை கொஞ்சம் கொஞ்சம் தூர் வாரப்படுது இந்திய அளவிலேயே. தமிழ்நாட்டை மட்டும் கிடையாது, இந்திய அளவிலேயே. தர்மபத்தினி கனிமொழி எங்க போச்சு? தூத்துக்குடி எம்பிங்க அது. எட்டயபுரம் அந்த பக்கம் தானே இருக்கு, தூத்துக்குடியில தானே இருக்கு இது. எட்டயபுரம் அந்த அந்த ஊர்ல தானே பிறந்தவர் தானே மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். ஒரு ட்வீட்டு கூட கிடையாது. செங்கோட்டையில வந்து வீரன் வாஞ்சிநாத ஐயருக்கு வந்து ஒரு மணி மண்டபம் இருக்கு. நான் அங்க போய் பார்த்தேன், நம்ம கண்ணீர் மட்டும் தாங்க வரல. வாஞ்சிநாதருக்கு ஒரு மார்பளவுல ஒரு சின்ன சிலை இருக்குங்க, உள்ளால வச்சிருக்காங்க. அதுக்கு உள்ளால ஒரு 2 டேபிளை போட்டு வச்சிருக்காங்க, 2-3 டெஸ்க் சின்ன சின்ன இது போட்டு ஒரு 4-5 சேர் போட்டு வச்சிருக்காங்க. அதுல தினசரி பத்திரிகைகளை வாங்கி போட்டு வச்சிருக்காங்க. எதுவுமே கிடையாது. வாஞ்சிநாதன் பத்தி ஒரு புக்கு கூட கிடையாதுங்க. அங்க புகைப்பட கண்காட்சியோ இல்லைன்னா அதுல உள்ள ஆல்பங்களோ எதுவுமே கிடையாது. நமக்கு ரத்த கண்ணீரை வர வைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த போட்டோவை நீங்க வாஞ்சிநாதனுக்கு பக்கத்துல போய் நீங்க எடுக்கிறதுக்கு போய் நின்னீங்கன்னா பின்னாடி அப்பனுக்கு மகனுக்கு 2 பேருடைய மண்டையும் அங்க இருக்கும். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் 365 பக்கங்கள், 350 ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் இந்த புக்கு வாங்கினா 400 ரூபாய் அனுப்ப வேண்டியது இருக்கும். மற்ற மாநிலங்களில் வந்து இந்த புக்கு வாங்குறதுக்கு 450 ரூபாய் அனுப்ப வேண்டியது இருக்கும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணார் அப்படிங்கிறத பற்றியான ஒரு புத்தகம். அதை இந்த திராவிடியா மகன்கள் எப்படியெல்லாம் மூடி மறைச்சாங்கிறதையும் இந்த புக்கில் வந்து நம்ம கொஞ்சம் அலசி இருக்கோம். இது போக வந்து மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள், அதில் பல்வேறு வீரர்களுடைய இதும் ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஒரு தொடக்கமாக நம்ம அதை பயன்படுத்தியிருக்கோம். அவங்களை கௌரவப்படுத்துகிற மாதிரி செய்திருக்கோம். இந்த புக்கை வந்து நீங்கள் கட்டாயம் நீங்கள் வாங்கி படிக்கணும். இது வரைக்கும் படித்தவங்க மற்றவங்களை படிக்க வைங்க. வச்சிங்கன்னா மோடி அண்ணாமலையை கரத்தை வலுப்படுத்துறதுக்கு ஒரு சின்ன ஒரு துரும்பு மாதிரியான ஒரு முயற்சியாக இருக்குங்கிறது என்னுடைய இது. நிச்சயமாக இந்த புக்கை வாங்கி நீங்கள் வந்து படிக்கணும், மற்றவங்களையும் படிக்க வைக்கணும். இந்த புக்கை வாங்குறதுக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டியது வேறு ஒன்றும் கிடையாது. வாட்ஸ்அப்பில் வந்து அட்ரஸ் அனுப்புங்க. கட்டாயம் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அது இல்லைன்னா எஸ்எம்எஸ்ல கூட அனுப்புங்க. எந்த காரணத்தை கொண்டும் ஜிபேயில் அட்ரஸ் அனுப்பாதுங்க. அது பணம் அனுப்புறதுக்கு மட்டும்தான். அதில் வந்து நம்பர்லாம் எடுக்க முடியாது. நான் வந்து இங்கே வேறு சில நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. அதனால் கட்டாயம் அட்ரஸை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. பணத்தை வந்து ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக நீங்கள் அனுப்பி விட்ருங்க. சரிங்களா? இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிரமத்தை பார்க்காதுங்க. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சில பேர் வந்து ஜிபேல வந்து பணத்தை அனுப்பிட்டு ஜிபேலேயே வந்து அட்ரஸையும் போட்டு விட்டுறீங்க. அது எடுக்கவே முடியல, அதை நம்ம கண்டுபிடிக்க முடியல. கிராஸ் செக் பண்ணலாம், இல்லைன்னு இல்லை. அந்த நம்பர்லாம் வந்து உங்களுடைய ஃபோன் கான்டாக்ட் நம்பர்லாம் வந்து டிசபிளில் இருக்கும். பாதி நம்பர் லாஸ்ட்லேயும் ஃபர்ஸ்ட்லேயும் உங்களுடைய நம்பர் மட்டும் தான் காணிக்கும். அதுலேருந்து நான் நம்பரை கூட கால் பண்ணி கூட பேச முடியாமல் ஆயிடுது. அதனால் வந்து கஷ்டத்தை பார்க்காம வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விட்ருங்க. கட்டாயம் இதை கொஞ்சம் நீங்கள் பின்பற்றுங்க, ஈஸியாக இருக்கும். நான் எடுத்து ஃபார்வர்ட் பண்ணி விட்ருவோம், அங்கே பேக் பண்ணி உங்களுக்கு உடனே அனுப்பிடுவாங்க. புத்தகத்துக்கு வந்து பணம் அனுப்பி இது வரைக்கும் உங்களுக்கு புத்தகம் கிடைக்கல, 4-5 நாளைக்கு மேலே ஆகிட்டுன்னா கட்டாயம் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஃபோன் பண்ணணும்னு அவசியம் கூட இல்லை, நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டுருங்க, கட்டாயம் கண்டிப்பாக நான் பார்த்துட்றேன். அதே மாதிரி வந்து இது வரைக்கும் புக்கை வாங்கிட்டு நீங்கள் பணம் செலுத்தவில்லை, அனுப்பவில்லைன்னா கட்டாயம் நீங்கள் அனுப்பிடுங்க. இது ஒரு முயற்சியாக நான் எடுத்து பண்ணிகிட்டே இருக்கேன், கண்டிப்பாக செய்யுங்க. நம்பரை சொல்கிறேன், 9092345641, 9092345641. இந்த கீழே இதில் கொடுத்துருக்க நம்பர் தான். இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து அட்ரஸை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. பணத்தை வந்து ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக அனுப்புங்க. எனக்கு ஒரு உதவி பண்ணுறது மாதிரி கூட நீங்கள் இதை எடுத்து கண்டிப்பாக செய்யணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. இப்போ நம்ம விஷயத்துக்கு போவோம். ரெண்டு விஷயம் இங்கே இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் வருத்தமான விஷயம் எனக்கு ரெண்டுமே. ஒன்று, இன்னைக்கு மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அந்த மகானுடைய இன்னைக்கு பிறந்த நாள். இன்னைக்கு இந்த பிறந்த நாளுக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், இந்த நாட்டினுடைய பிரதமர் வந்து அதுக்கு வந்து மரியாதை செலுத்தியிருக்காரு. அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் இது பண்ணியிருக்காரு. 1 மணிக்கு நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்க நேரத்தில் அங்கே சிறப்பு நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது வந்து பிரதமர், இந்த நாட்டினுடைய தலைமகன் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கேடுகெட்ட இந்த திராவிடியா மாடல் ஆட்சியில் ஒரு முதலமைச்சர் இருக்கார், ஒரு துணை முதலமைச்சர் இருக்கார். எதுக்கு ஏங்க, ஒரு தமிழன் தானாங்க பாரதியார். அதாவது வாரணாசியில் உள்ள காசியில் இருக்கக்கூடிய பாரதியார் வசித்த, அங்கே போகும்போது அங்கே வாழ்ந்த அந்த வீட்டை வந்து அந்த வீட்டில் சின்ன சின்ன மராமத்து மேலே பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பெரிய போர்டு, இந்த திராவிடியா மாடல் ஆட்சி வந்து நாங்கள் செய்திருக்கோம்னு சொல்லி அங்கே ஒரு பெரிய போர்டை வந்து பலகையை நட்டு வச்சுருக்காங்க. இவ்வளவுதாங்க இவங்களுடைய அவ்வளவும் அயோக்கியத்தனாங்க. ரெண்டு பேர் அப்பா மகன் ரெண்டு பேர் இருக்கீங்கல்லாங்க, ஒருத்தருக்கு போய் அதில் ஒரு மாலை போடுறது உங்களுக்கு துப்பு இல்லை, அவ்வளோதானே. இதுக்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு தீர்ப்பு எழுதப்படுங்கிறது என்னுடைய கருத்து. பாருங்க, அவருக்கு நெத்தியில இந்த பொட்டை அடிச்சிருக்கேன், எவன் உங்களுக்கு அந்த அதிகாரம் கொடுத்தான்? இவ்வளவு கேவலமான ஒரு வன்மத்தை கக்குவீங்களாங்க. பிராமணன்னா நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ண மாட்டீங்க, இந்துக்காரன்னா இதெல்லாம் பண்ண மாட்டீங்க. ஏங்க இதெல்லாம்? வெளிநாட்டில் எவனுக்கோ பிறந்தவன் எங்கே இருந்தோ வந்து மதமாத்த வந்த கும்பலுக்கெல்லாம் நீங்கள் வந்து மாலை போட போறீங்க, மாலை போடுறீங்க, மரியாதை செலுத்திங்க. ஆனால் வந்து இந்த நாட்டுக்காக வாழ்ந்த ஒரு மா மனிதன், சுதந்திரத்துக்காக பாடுபட்ட ஒரு மாபெரும் கவிஞன், அவருக்கு வந்து இன்னைக்கு காலையில் இருந்தே பாருங்க, எதுவுமே இருக்காது, எதுவுமே இருக்காதுங்க. அதிகாரப்பூர்வமான, அதாவது வந்து சிஎம்ஓ தமிழ்நாடுங்கிற ட்விட்டர் பக்கத்தில் போய் பாருங்க, எதுவுமே இருக்காது. ஒரு மாலை போடுறதுக்கு பேருக்கு இந்த மா சுப்பிரமணியம், அப்புறம் வந்து விஜிபி சந்தோஷத்துக்கு அவருக்கும் இதில் என்னன்னு எனக்கு தெரில அவர், அப்புறம் வந்து மேயருங்கிற முறையில் வந்து பிரியா, இப்படி ஒரு 3-4 பேர் போய் நின்றுட்டு மாலை போட்டுட்டு அவருக்கு சிலை கீழே உள்ள இதில் ஒரு பெரிய ஃபோட்டோ வச்சு அந்த ஃபோட்டோவில் அவருக்கு நெத்தியில் இருந்த பொட்டை அழிச்சிட்டு அதுக்கு வந்து மாலை போட்டுட்டு சம்பிரதாயத்துக்கு போயிட்டு வந்திருக்காங்க. எவ்வளோ கேலி கூத்தான விஷயம்.
இதெல்லாம் வந்து ஜீரணிக்க முடியாத விஷயம். அதாவது இவங்களுடைய ஆர்ஜின் நீங்கள் அப்படியே பின்னாடி போய் பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட ஆர்ஜின், இவங்களுடைய தொடக்கம் எங்கேருந்து வந்துச்சுன்னா வெள்ளைக்காரனு காலை கழுவி நக்கி குடிச்ச இவங்களுடைய வாரிசாக இவங்க இருக்காங்க. சுதந்திரம் வேண்டாம்னு சொன்னவங்களுடைய வாரிசாக இவங்க இருக்காங்க. அதுதான் இதில் உள்ள பிரச்சனையே. சுதந்திர போராட்ட காலம் உச்சகட்டத்தில் இருந்த போது கருணாநிதியாக இருக்கட்டும், இல்லை CN அண்ணாதுரையா இருக்கட்டும், இவங்க எல்லாம் சுதந்திரத்துக்காக வேண்டி ஒரு துப்புன்னு இருக்கு மண்ணடி போடலைங்கிறது ஒரு பக்கம், சுதந்திரம் வேண்டாம்னு சொன்ன கும்பல்ல இருந்தாங்க. ஈவே ராமசாமி நாயக்கர் சாகிறது வரைக்கும் சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக தான் கடைபிடிச்சாரே ஒழிய அதை அங்கீகரிக்கவே இல்லை. இதுதாங்க இவங்களுடைய, அதான் வெள்ளைக்காரனுக்காக கொத்தடிமை வேலை பார்த்த ஆட்கள். இவங்க கையில் ஆட்சி சிக்கிட்டு பாருங்க. அதான், அதாவது படித்தவங்க நல்லவங்க எல்லாம் நாங்கள் வந்து எங்கள் நான் உண்டு, என் பிள்ளை உண்டு, என் குடும்பம் உண்டுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒதுங்கி போனாங்க பார்த்தீங்களா? அதனால வந்த கேடு, கண்ட கண்டவங்க எல்லாம் அரசியலுக்கு வந்து அரசியலை சாக்கடையாக மாற்றி கொள்ளையடிச்சு இப்போ தான் அது சாக்கடை கொஞ்சம் கொஞ்சம் தூர் வாரப்படுது இந்திய அளவிலேயே, தமிழ்நாட்டை மட்டும் கிடையாது, இந்திய அளவிலேயே. காமராஜர் மாதிரியான மகன்களும் இந்த நாட்டில் தான் இருந்தாங்க, கருணாநிதி மாதிரியான விஞ்ஞான திருடர்களும் இந்த நாட்டில் தான் இருந்தாங்க. அதான் இல்லை ஒன்று. இங்கே பாருங்க, லாலு பிரசாத் யாதவ் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க நீங்கள் எடுங்க, அந்த களவாணி கும்பல் அத்தனை சேர்ந்து அப்படியே நல்லவங்க மாதிரி நடிச்சுட்டு கிடக்கு. தர்மபத்தினி கனிமொழி எங்கே போச்சு? தூத்துக்குடி எம்பிங்க அது. எட்டயபுரம் அந்த பக்கம் தானே இருக்குது, தூத்துக்குடியில் தானே இருக்குது இது. எட்டயபுரம் அந்த அந்த ஊரில் தானே பிறந்தவர் தானே மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். ஒரு ட்வீட்டு கூட கிடையாதுங்க. கேவலமான விஷயங்க. இந்த மாதிரிப்பட்ட அயோக்கியத்தனத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். இதே மாதிரி இன்னொரு பெரிய மாபெரும் தலைவர் அடுத்து அவருடைய பிறந்த நாள் வரும்போதும் இதே வேலையை தான் செய்வாங்க. யாருன்னா வீரன் வாஞ்சிநாதர் ஐயர். அவர் ஐயர் பார்த்தீங்களா? அதனால் அந்த சிலைக்கு மாலை போடுக்கும் எவனோ யாரும் போக மாட்டாங்க. அவருடைய ஒரு ஃபோட்டோ வச்சு ஒரு சின்ன மரியாதை கூட யாரும் செலுத்த மாட்டாங்க. ரொம்ப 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 கேவலமான விஷயம் இது. ஒரு வெள்ளைக்காரன் கலெக்டர் ஆஸுங்கிறவனை மணியாச்சியில் வச்சு ஒரு அன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் இன்னைக்கு வெளியே வந்து பேசுகிறதோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஒருத்தரை சுட்டுக் கொள்றதோ பெரிய விஷயம் கிடையாது. அன்னைக்கு வெள்ளைக்காரனுக்கு அடிமைகளாக நம்ம வந்து எந்த மூச்சு கூட விட முடியாது. நம்ம முன்னோர்கள் அப்படி இருந்த சூழ்நிலையில ஒரு ஐயர், அதாவது ஒரு ஐயர் சமுதாயத்திலிருந்து ஒருத்தர் பிராமண சமுதாயத்திலிருந்து வெளியே வந்து இந்த மாதிரி ஒரு வீரத்தனமான ஒரு விஷயத்தை பண்ணி வெள்ளைக்காரனே கதிகலங்க வச்சிருக்காரு அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் இது. கொண்டாட வேண்டிய விஷயம். நம்ம பள்ளி பாடப்புத்தகத்திலேருந்து இளைஞர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம். எவ்வளோ அசிங்கமான விஷயமா இருக்குது பார்த்தீங்களா? அவர் மாலை கூட போட மாட்டேங்கிறாங்க. அதை விட இன்னும் ஒரு உச்சக்கட்ட கொடுமை ஒன்று நிறைங்க இருக்குங்க. செங்கோட்டையில் வந்து வீரன் வாஞ்சிநாத ஐயருக்கு வந்து ஒரு மணி மண்டபம் இருக்குங்க. அதுக்கு வந்து அடிக்கல் நாட்டினது கர்ம வீரர் காமராஜர். அவர் முதலமைச்சராக இருக்கும்போது 1957ல் அதுக்கு வந்து அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. அது ஏதோ காரணத்தினால அப்படி தள்ளி தள்ளி போய் கடைசியில் வந்து 2013 செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அதை திறந்து வச்சிருக்காங்க. நான் அங்கே போய் பார்த்தேன், நம்ம கண்ணீர் மட்டும்தாங்க வரல.
வாஞ்சிநாதருக்கு ஒரு மார்பளவில் ஒரு சின்ன சிலை இருக்குங்க, உள்ளால வச்சுருக்காங்க. அதுக்கு உள்ளால ஒரு 2 டேபிளை போட்டு வச்சுருக்காங்க, 2-3 டெஸ்க்கு சின்ன சின்ன இதுதான் போட்டு ஒரு 4-5 சேர் போட்டு வச்சுருக்காங்க. அதில் தினசரி பத்திரிகைகளை வாங்கி போட்டு வச்சுருக்காங்க. எதுவுமே கிடையாதுங்க. சைடில் வந்து ஒரு பெரிய நீள ஃபோட்டோ வரிசையாக வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா கண்ட கண்டவங்க ஃபோட்டோவெல்லாம் கொண்டு வச்சுருக்காங்க. வாஞ்சிநாதனுடைய மணிமண்டபம், வாஞ்சிநாதன் சம்பந்தப்பட்டவங்க கூடிய, அதாவது வாஞ்சிநாதன் கூட இன்னும் 14 பேர் வந்து, அதாவது நீலகண்ட பிரம்மச்சாரி தான் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டாக வந்திருப்பார். அதில் வாஞ்சிநாதன் மரணம் அடைஞ்சிட்டாரு, அவர் தன்னை தியாகம் பண்ணிட்டாரு. ஆனால் அதுக்கு பிறகு உள்ளதில் முக்கிய குற்றவாளிங்கிற இடத்துல நீலகண்ட பிரம்மச்சாரி யாருன்னு அங்கே இல்லைங்க. அதுல இருந்து ஆரம்பிச்சு ஒரு 14 பேர் வருவாங்கங்க. 14 பேர்ல அத்தனை பேருமே வந்து பிராமணரும் பிள்ளை மறந்தாங்க. அதுல வேற மற்ற சமுதாயத்தில் உள்ளவங்க அந்த விஷயத்துல பங்கெடுக்கல, கீழ்மட்டத்தில் பங்கெடுத்திருக்காங்க. இதுல வெள்ளைக்காரனுடைய அந்த இது, அதாவது ஆஸ் கலெக்டரை கொலை செய்த குற்றவாளிகள் பட்டியலில் வேற யாருமே இல்லை. இந்த 15 பேர் எடுத்து பார்த்தீங்கன்னா 9 பேர் வந்து பிராமணனாக இருப்பாங்க, 5 பேர் வந்து பிள்ளைமாரா இருப்பாங்க. மற்ற சமுதாயத்தினுடைய பங்களிப்பு சுதந்திரத்துக்கு இருந்துங்கிறது வேற கதை. இந்த விஷயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த இதெல்லாம் வந்து இதெல்லாம் நீங்கள் வரிசைப்படுத்தணுமா வேண்டாமா? அடையாளப்படுத்தணுமா வேண்டாமா? அவங்களுடைய ஃபோட்டோலாம் அங்கே வைக்கணுமா வேண்டாமா? அவங்களுடைய வரலாறுகளெல்லாம் இளைய தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு தானே நினைவு மண்டபம் வச்சுருக்கீங்க. வாஞ்சிநாதனை பற்றி ஒரு புக்கு கூட கிடையாதுங்க அங்கே. ஒரு ஒரு புகைப்பட கண்காட்சியோ இல்லைன்னா அதில் உள்ள ஆல்பங்களோ எதுவுமே கிடையாது. ஆனால் பெரிய ஒரு அரசாங்க சம்பளத்தில் நம்ம வரி பணத்தில் கொடுத்துட்டு ஒரு அம்மாவை அங்கே வேலைக்கு வச்சுருக்காங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க சார்னு கேட்டு டீட்டெயில்ஸ் அந்த அம்மாவுக்கு கடமை அதை செய்துட்டு போகுது, அவ்வளோதான். வேறு எதுவுமே அந்த இதில் கிடையாது. பெரிய கொடூரமான விஷயம், நமக்கு ரத்த கண்ணீரை வர வைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த ஃபோட்டோவை நீங்கள் வாஞ்சிநாதனுக்கு பக்கத்தில் போய் நீங்கள் எடுக்கிறதுக்கு போய் நின்னீங்கன்னா பின்னாடி அப்பனுக்கு மகனுக்கு 2 பேருடைய மண்டையும் அங்கே இருக்கும். யாரெல்லாம்? ஒன்று கருணாநிதி சுதந்திரம் வேண்டான்னு சொன்ன கோஷ்டி, அவருடைய மகன் ஸ்டாலின், இவங்களுக்கு அதுக்கு என்னங்க சம்பந்தம்? வாஞ்சிநாதனுக்கு ஒரு பிறந்த நாள் நினைவு நாளுக்கு ஒரு மாலை போட துப்பு கட்டவங்க, இவங்களுக்கு அங்கே என்ன வேலை? பின்னாடி வச்சிருக்காங்க. இப்போ அது பெரிய ஒரு பேனர் வச்சு அதில் ஃபோட்டோ வச்சு கரெக்டாக நீங்கள் வாஞ்சிநாதனுக்கு பக்கத்துல இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா பேக்ரவுண்டில் இவங்க 2 மண்டையும் வந்து நிற்கும். இதை விட ஒரு கேவலம் இருக்குமா? நீங்கள் உங்களுக்கு தான் அவரை பிடிக்காது, அவருக்கு மாலையை கூட போட மாட்டீங்க, அவரை மரியாதை செலுத்த மாட்டீங்க, அவரை நீங்கள் அவரை ஜாதி வெறியனி கட்டமைச்சிட்டு இருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும். அவரை ஜாதி வெறியன்னு சொல்லி புக் எழுதுனவனை கைது பண்ணல, அவரை ஜாதி வெறியன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்த தீக்கா கும்பலையும் இது வரைக்கும் கைது பண்ணல. எதுவுமே செய்யாத இந்த கும்பல், இந்த ஆட்சியாளர்கள் அங்கே கொண்டு போட்டோ மட்டும் வச்சுட்டு வாஞ்சிநாதனை போட்டோ எடுக்கும்போது நாங்கள் முன்னாடி வரணுங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. இதுக்கெல்லாம் சரியான பாடம் கற்பிக்கணும். இதெல்லாம் வந்து நம்மளால ஜீரணிக்க முடியாத விஷயங்கள். அதை ஒருத்தன் பிராமணனாக இருந்துட்டான்னா அவன் சுதந்திரத்து போராட்டத்தில் முன்னின்று செய்தால் கூட அவனை வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். என்னங்க நீங்கள் சுதந்திரத்துக்கே பாடுபடாத கும்பல் இவ்வளோத்துக்கும், சுதந்திரம் வேண்டாம்னு சொன்ன கும்பல். இன்னும் ஒரு உண்மைங்க, அதாவது சுதந்திரம் அடைந்து 2011 வரைக்கும், அதுக்கு முன்னாடி பல தடவை திமுகவினுடைய தலைவர்கள் வந்து இந்த நாட்டு தமிழகத்தில் வந்து முதலமைச்சராக உட்கார்ந்துட்டாங்க. ஆனாலும் திமுகவினுடைய தலைமை அலுவலகத்தில் சுதந்திர தினத்தன்று தேசிய கொடி ஏற்ற மாட்டாங்க.
ஏன்னா அது கருப்பு தினம் அவங்கள பொறுத்த வரைக்கும். சுதந்திர தினம் கருப்பு தினம். ஆனா முதலமைச்சர் நாற்காலி மட்டும் உங்களுக்கு வேணும். கொள்ளையடிக்கிறதுக்கு, கொள்ளையடிக்கிறது முதலமைச்சர் நாற்காலி மட்டும் வேணும். என்னங்க கொடுமை. ரெண்டாவது ஒரு விஷயம், இது முதல் விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம், அதுவும் இன்னைக்கு தான். என்ன அப்படின்னா, கேரளாவில் போய் வைக்கம்ங்கிற இடத்துல வந்து போராடினாரு ஈவே ராமசாமி. அதனால அவர் வைக்கம் வீரர். ஏங்க அது வந்து அங்கே அது ஒரு 605 நாள் நடந்த ஒரு போராட்டம். அதில் அன்றைக்கு காங்கிரஸில் இவர் கொஞ்ச நாள் பயணம் பண்ணிட்டு இருந்த நேரம் 1924 காலகட்டம். அந்த நேரத்தில் மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் தமிழ் மாகாண சென்னை மாகாண காங்கிரசினுடைய தலைவராக இருந்த நேரத்தில் அந்த ஈவேராவை வந்து நீ போயிட்டு வா, மகாத்மா காந்தியினுடைய உத்தரவு, எல்லா மாகாண காங்கிரஸும் இதுக்கு ஆதரிக்கணும் வைக்கம் போராட்டத்துக்கு அப்படி சொன்னனால இவரை இங்கிருந்து அனுப்பி வச்சாங்க. அவ்வளவுதாங்க. அனுப்பி வச்ச இடத்துல இவரை கைது பண்ணாங்க, ஜெயிலில் போட்டாங்க, பின்னாடி விட்டாங்க, வந்தார், அவ்வளவுதான். இவ்வளவுதாங்க நடந்துச்சு. ஆனா மாதவன் அப்படிங்கிறவர் அதுக்கு எப்பவோ முன்னாடி இருந்து, அதான் 605 நாள் போராட்டம்னு சொல்றேனே, அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நாராயணகுரு அவர்களுடைய ஈழவ சமுதாயத்திலோட மக்களெல்லாம் நேரடியாகவே இறங்கி அவங்க வீடு வீடா வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து ஒரு பையில போட்டு போட்டு வச்சு அந்த அரிசியை கொடுத்து இந்த போராட்டத்தில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுத்தாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் அங்கே நடந்துச்சு. இன்னும் நிறைய பேர் அதில் ஈடுபட்டிருக்காங்க இந்த போராட்டத்தில். இவர் வைக்கம் வீரரா, இவர் அங்கே போய் எல்லாம் பண்ணாருன்னு சொல்லி நம்ம வரி பணத்தில் ஒரு 8-9 கோடி ரூபாயை அள்ளி கொடுத்து அங்கே ஒரு இடத்துல அங்கே ஒரு வந்து ஒரு பெரிய நினைவு மண்டபத்தை ஒன்று கட்டி, இது அவ்வளோ அயோக்கியத்தனம் இல்லையா? எவ்வளோ பெரிய மோசமான வேலைன்னு பாருங்க. இதுக்கு வந்து இன்னைக்கு வந்து இப்போ அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதில் இதுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு விளம்பரம் போட்டிருக்காங்க. தமிழக அரசினுடைய இந்த DIPRன்னு ஒன்று உண்டு பார்த்தீங்களா, அந்த ஒரு அமைப்பு, அதாவது அரசியல், அதாவது தமிழக அரசு சம்பந்தப்பட்ட நிறுவனம். அதுல இருந்து இந்த செய்தி மக்கள் சேர்த்த, அதாவது முக்கியமான செய்திகளெல்லாம் வெளியே மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது அவங்க. இந்த விளம்பரம் DIPR விளம்பரம்லாம் வந்து பள்ளி பத்திரிகைகள்லாம் விளம்பரம் கொடுக்குது. இது வந்து அந்த அதுக்கு IAS officer தலைமையில் அந்த துறை வந்து இருக்கு. அந்த இதுல இருந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. காஷ்மீர் கிடையாதுங்க மேப்பில், காஷ்மீர் கிடையாதுங்க. காஷ்மீர் இல்லாத ஒரு இந்திய வரைபடத்தை வரைஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் நீடிக்கணுமா? நீங்க அதுக்கு ஓட்டு போட்ட ஒவ்வொரு யோசிங்க, அது கண்டிப்பா யோசிங்க. ரொம்ப கேவலமான விஷயங்க. அதாவது காஷ்மீர் மாநிலம் வந்து நம்ம நாட்டினுடைய ஒரு அங்கமாக இருந்ததை வெட்டி விடுறதுக்கு காரணமா இருந்தது நேரு. அந்த மாமா செய்த சதியினால அதுக்கு தேவையில்லாத 370 சரத்தெல்லாம் உள்ள புகுத்தி அம்பேத்கர் அவர்களுடைய விருப்பத்துக்கு மாறாக, அவருடைய எதிர்ப்புக்கு மாறாக அதே மாதிரி வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய எதிர்ப்புக்கு மீறி இவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் பண்ணி வச்சது நேரு. அதனால அந்த நம்ம நாட்டில இருந்து அந்த காஷ்மீர் பிரிஞ்சே போயிட்டு கிட்டத்தட்ட. அதை பிடிச்சு இழுத்து கொண்டு வந்து நம்ம நாட்டு கூட சேர்த்து வைக்கிறதுக்கு அந்த 370, 35, 35A இந்த பிரிவுகளெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு காஷ்மீரை நம்ம கூட ஒரு இரண்டரை, அது ஒரு மாநிலமா எல்லா வகையிலையும் சேர்த்து விட்டா இங்க இருந்துட்டு திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் விளங்குமா? சரவணன் அண்ணாதுரை பேர்களெல்லாம் பாருங்க. இவர் வந்து காஷ்மீர் வந்து எங்க கொள்கை என்னன்னா, திமுகவினுடைய கொள்கை என்னன்னா, அது இந்திய வரலாற்றுப்படியே காஷ்மீர் இந்தியாவினுடைய ஒரு அங்கம் அல்ல இப்படி சொல்லி ரிப்பப்ளிக் டிவியில பேசிட்டு இருந்தார். இது வரைக்கும் மறுப்பே சொல்லலை. யாரு? அந்த கட்சியினுடைய தலைவராக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்கள் வந்து இது வரைக்கும் அதுக்கு மறுப்பே சொல்லலைங்க. இவ்வளவுதான். அது மது மட்டுமா? தூத்துக்குடியில வந்து இதுக்கு முந்தின பாராளுமன்றத்தில், இதுக்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பிரதமர் நரேந்திர மோடி வந்து அங்கே வந்து பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். அதில் ஒரு முக்கியமான திட்டம் வந்து ராக்கெட் ஏவுதளத்துக்கும் அடிக்கல் நாட்டினார். அன்னைக்கு தான் அந்த இதெல்லாம் பண்ணார். அந்த நிகழ்வின் போது தர்மபத்தினி கனிமொழி அவர்கள் சம்பந்தப்பட்டு ஒரு பெரிய விளம்பரத்தை வந்து பத்திரிகையில வெளியிட்டாங்க. அதை வெளியிட்டவர் வந்து அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன். இவங்க வந்து முழுப்பக்க விளம்பரம் கொடுத்திருந்தாங்க. அதுல என்ன ராக்கெட்டை வச்சிருந்தாங்க தெரியுமா? சீனாக்கார ராக்கெட்டை தூக்கி வச்சிருந்தாங்க. பின்னாடி அது பிரச்சனையாகி கேள்வி கேட்கும்போது தர்மபத்தினி கனிமொழி அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சீனா நமக்கு நட்பு நாடுன்னு சொன்னாங்க. இதை விட அசிங்கம் உண்டுமா? இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டவங்களை என்ன சொல்லுவீங்க நினைச்சு பாருங்க. இதை விட அயோக்கியத்தனம் உண்டுமா? இதை விட தேச துரோகம் ஏதாவது இருக்க முடியுமா? நீங்க சீனாக்காரன் நமக்கு எதிரிங்க. அவனுடைய எங்க நம்ம ராக்கெட்டை நான் ஏதோ வந்து இவங்க பிழையா வச்சு போச்சு, ஏதோ டிசைனர் தப்பா போட்டுட்டாங்கன்னு ஏதோ சொல்லுவாங்க, அது கூட அது இப்படி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைச்சேன். அதனால இந்த அம்மா பின்னாடி அதுக்கு விளக்கம் சொல்லும்போது ஏதோ சொல்ல போகுதுன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அவங்க நட்பு நாடு, அதை வச்சதுல தப்பு இல்லைன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டிருக்கோம். எப்படி வழங்கும் நாடு? அதாவது சரி இருக்கட்டும். அடுத்து இன்னும் ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்லணும். இந்த மாதிரி பட்டவங்க கிட்ட இவங்ககிட்ட இருந்து வந்த இந்த டிசைன், இந்த TIPRல இருந்து போட்டாங்கல்ல, தமிழக அரசின் மூட அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்ட அந்த மேப் இருக்கு பார்த்தீங்களா? அந்த மேப்ல வந்து காஷ்மீர் இல்லாம பண்ணியிருக்காங்கன்னா திமுகவினுடைய கொள்கை தானே அது. அரசு அதிகாரிகளை வந்து அதிகாரிகளா வேலை பார்க்கணுங்க, அதான் நல்லது. ஆட்சி வந்து நாளைக்கு மாறி போயிடும், ஆனா நீங்க அங்கே தான் இருப்பீங்க. அதிகாரிகள்னு நீங்க எடுத்தீங்கன்னா, நீங்க கருணாநிதி குடும்பத்தில் எத்தனை பேர் வந்து டாக்டர் ஆயிருக்காங்க, எத்தனை பேர் வந்து என்ஜினியர் ஆயிருக்காங்க, எத்தனை பேர் IPS ஆயிருக்காங்க, எத்தனை பேர் IAS ஆயிருக்காங்க சொல்லுங்க. நீங்க டாக்டர் யார் வேணாலும் ஆகலாங்க. அவங்க காலத்துல கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபோது அதுக்கு சின்ன குவாலிஃபிகேஷன் மட்டும் இருந்ததுன்னா கனிமொழி டாக்டர் ஆயிருப்பாங்க. அப்ப அதுக்கே தகுதி இல்லாம தானே வெளியே இருந்தாங்க. அதுக்கே தகுதி இல்லாம தானே. அதுக்கு ஒரு சின்ன தகுதி இருந்தால் மு க ஸ்டாலின் அன்னைக்கு MBBS ஆயிருப்பார். ஏன்னா அவங்க கையில தான் எல்லாமே இருக்கு. அவங்க அவங்க சீட்டு அவங்க கொடுத்துட்டு போயிடலாம். ஆனா அதுக்கு உள்ள போறது கூட தகுதி இல்லை. அதுக்கு தகுதி இருந்தால் உதயநிதி வந்து MBBS ஆயிருப்பார், டாக்டர் ஆகியிருப்பாங்க.
கனிமொழி எம்பிபிஎஸ் ஆயிருக்கும், மூக்கா முத்து எம்பிபிஎஸ் ஆயிருப்பார், மூக்கா அழகிரி எம்பிபிஎஸ் ஆயிருப்பார், டாக்டர் ஆயிருப்பார். எல்லாமே அவங்க கையில இருந்துச்சு. அவங்க யார் யாருக்கெல்லாம் அள்ளி கொடுக்கணுமோ கொடுத்துட்டு இருந்தாங்க. கா ராசா ராமுனுடைய தம்பி இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்காரு பாத்தீங்களா? ஒரு வயதான ஒரு டாக்டர் வந்து பேசிட்டு இருக்காரு பாருங்க, காந்தாராஜ். அவர் எப்படி டாக்டர் ஆனார்னு நினைக்கிறீங்க? அப்படியே ஃபைலை புரட்டுங்க. இதெல்லாம் அன்னைக்கு கொடுத்த ரெக்கமெண்டேஷன்ல வந்த டாக்டர்கள் இவங்கெல்லாம். நீட்டுன்னு ஒன்று இருந்துன்னா அன்னைக்கு இவங்கெல்லாம் வந்திருக்க மாட்டாங்க. எதுக்கு சொல்றேன்னா, கருணாநிதி குடும்பத்துல ஒருத்தங்க கூட ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் தகுதி இல்லாம தான் டாக்டர் ஆகலை. அதை நீங்க புரிஞ்சுடுங்க. அப்புறம் எங்க ஐஏஎஸ் எங்க ஐபிஎஸ் ஆவாங்க? இவ்வளவுதாங்க நிலவரம். அப்போ அதை படிக்காதவங்க, முட்டாள்கள், லாய்க்கு இல்லாதவன், எதுக்கும் உதவாதவன் அத்தனை பேரை அரசியலில் கொண்டு வந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் இப்படியே வச்சா நாடு எப்படி வழங்கும்? கல் குவாரியிலிருந்து கல்லையும் அள்ளி விற்பாங்க, மண்ணையும் அள்ளி விற்பாங்க, என்னத்தை வேணாலும் செய்வாங்க. அதான் செய்துட்டு இருக்காங்க, அதான் செய்துட்டு இருக்காங்க. தெளிவுபட வேண்டியது நாம தான். அதாவது கிறிஸ்தவங்களும் முஸ்லீம்களும் வந்து எங்களுக்கு மதம் தான் முக்கியம், மத வெறி தான் முக்கியம், இந்த நாடு முக்கியம் இல்லைங்கிற மாதிரி திமுகவுக்கு ஓட்டு போடணும், காங்கிரஸுக்கு ஓட்டு போடணும். அவன் தான் நாசமாக அந்த நாட்டை ஆக்குனதே திமுகவும் காங்கிரஸும் தான். தமிழ்நாட்டை நாசம் பண்ணது திமுகன்னா மத்திய இந்தியாவை நாசம் பண்ணது காங்கிரஸ்ன்னு அப்பட்டமாக தெரியும். ஆனாலும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, நாம் வந்து அதை காப்பாற்றணும்னா இந்துக்காரன் தான் முடிவு பண்ணணும். இந்துக்காரன் தான் அதுக்கு வந்து ஒருங்கிணைந்து முடிவு பண்ணணும். மகாராஷ்டிராவில் எடுத்த மாதிரி முடிவை ஒட்டுமொத்த இந்துக்களும் முடிவெடுத்தால் மட்டும்தான் இந்த நாட்டினுடைய தேசியம் காப்பாற்றப்படும், தெய்வீகம் காப்பாற்றப்படும், அதே மாதிரி பண்பாடு கலாச்சாரம் அனைத்தும் காப்பாற்றப்படும். இது தவிர வேற வழியே கிடையாது. அண்ணாமலை முதலமைச்சரை வரணும். அதுக்கு அனைவரும் உறுதுணையாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.